எது நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னு வீரமா தீரமா பேசக்கூடிய மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு அற்புதமான ஜாக்பாட் எடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. 19ஆம் தேதி சுக்கிர பயிற்சி நடந்தது. சுக்கிர பயிற்சியின் மூலமா மகத்தான யோகத்தை, ஏன்னா காரணம் என்றாலும் சுக்கிர பயிற்சி உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் தனஸ்தானத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நடக்கிறது. சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு ஆட்சி பலத்தோடு வருகிறார். ஆக மேஷராசியில பிறந்தவாளுக்கு ரெண்டாம் வீட்டில் தேவகுருவாகிய குரு உட்கார்ந்திருக்கிறார், அசுர குருவாகிய சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். ரெண்டு குருக்கள் வந்து ரெண்டாம் வீட்டில் தனஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கிறார். பணம் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, குடும்பத்துல நிம்மதி இருக்குமா இருக்காதுன்ற கேள்வி உங்களுக்கு வரும். ஆனா இந்த இடத்தை பொறுத்தவரை மேஷராசி அன்பர்களுக்கு 7 கோடி அதிபதியாக சுக்கிர பகவான் வர்றதுனால மகத்தான செல்வத்தை வாரி வழங்குவார். அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டு ஏழுக்குடையவனா வரான்னா என்ன அர்த்தம்? தனம் மனைவி மூலமா அல்லது கணவன் மூலமா வருமான்னு அர்த்தம். அப்போ குடும்பத்துல பயங்கரமான செல்வ செழிப்பு. மனைவி மாமனார் ஏற்கனவே ஏதோ நகை நட்டு தரேன்னு சொன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேடி வந்து கொடுப்பாரு. மனைவி மூலமா வர வேண்டிய சொத்துகள், பூர்வீக சம்பந்தமான சொத்துக்களை அல்லது உங்களுக்கு மனைவி மூலமா வர வேண்டிய சீர்வ வரிசைகள் ஏதாவது இருந்து இந்த காலகட்டத்துல அவங்க உங்களுக்கு ஒரு வெகுமதி மாதிரி கொடுப்பார்கள். அது மட்டும் இல்லாம கிரகத்தினுடைய சஞ்சார நிலை நீங்க பார்க்கும்போது கன்னிராசில வந்து சந்திர பகவான் கேத்தோடு இணைந்திருக்கிறார், ராகு பகவான் மீனத்துல இருக்கிறார். ராசிக்கு 12ஆம் வீட்டுல ராகு, 6ஆம் வீட்டுல கேது. 6ஆம் வீட்டுல கேது ஒருத்தரே உங்களுக்கு போதும் இல்லையா? எல்லாம் மகத்தான யோகங்களை எழுதி தருவான். அது மட்டும் இல்லாம உங்க தொழில்ஸ்தானாதிபதி சனி பகவான் எங்க இருக்கிறாரு? லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. அப்போ சின்ன தொழில் பண்ணாலும் பெரிய லாபம் கொடுக்க வேண்டியது அவருடைய கடமை, அவருடைய பொறுப்பு. ஸோ என்ன தொழில் பண்ணாலும் உங்களுக்கு அந்த தொழில் லாபம் இருந்தே ஆக வேண்டும். காரணம் என்றால் 10th house lord, the profession lord வந்து தொழில்ஸ்தானாதிபதி 11ஆம் வீட்டுக்கு போயிருக்கிறாரு. ஸோ அவரை மல்டிபிள் கெயின்ஸ் உங்களுக்கு தர வேண்டியது என்பது அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஓகே, அது ஒரு பாயிண்ட். அடுத்து ரெண்டாம் வீட்டில் குரு பகவான் சுக்கிரோட சேர்ந்திருக்கார், அங்கே சூரியனும் சேர்ந்திருக்கிறார். அப்போ எப்படி ஒரு யோகம் வருது பாருங்க. அடுத்து 13ஆம் தேதி புதனும் வந்து சேர்றாரு. அப்போ கஜலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு மகத்தான கஜலட்சுமி யோகம்னா ஒரு மிகப்பெரிய செல்வ வளம் வரக்கூடிய யோகம் என்னது மேஷராசி நம்மளுக்கு தனஸ்தானத்துல கண்டிப்பா கொடுத்தே ஆகும், வேறு வழியே இல்லை. குரு ஆதித்ய யோகம், குரு சூரியனும் சேர்றாரு, குரு ஆதித்ய யோகம். புதனும் சுக்கிரனும் சேர்றாரு, லட்சுமி நாராயண யோகம். அடுக்கடுக்கான யோகங்கள் இல்லையா? தொட்டதை பூரா வெற்றி. இதன் விளைவாக மேஷராசி அன்பர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, சரளமாக நீங்க பண வசதி பெறக்கூடிய யோகம் என்பது ஏற்படும்.
வழக்கு வாஜ்யங்கள் இருக்கின்ற பிரச்சனைகளை முற்றிலும் நீங்கிடும். எப்போ ஒரு வழக்கு இருக்கு, ஒரு இன்சூரன்ஸ் கேஸ் இருக்கு, திடீர்னு தேடி வந்து பணம் கொடுப்பாங்க. தாய் வழியே ஆதரவு, தந்தை வழியா ஒரு வரவேண்டிய சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் பூர்வீக சொத்துக்கள் தேடி வரும். மனைவி வழியா கணவன் வழியா நமக்கு எதிர்பாராத லாபம் இல்லை, அவங்களுக்கு ஒரு அரசாங்க வேலை கிடைக்கும், அப்படி ஒரு யோகம் உண்டு. ஏன்னா குரு சம்பந்தப்படுறதுனால திடீர்னு ஒரு டீச்சர் வேலை கிடைக்கக்கூடிய அளவுக்கு, இல்லை டிஎன்பிஎஸ்சியில் ஏதோ ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அரசு ஆணை உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய காலம். நோய் நொடிகள் மறையும். பாக்யாதிபதி 2க்கு வந்திருக்கிறாரு. குரு அருளால் திருவருளால் நம்ம வீட்டுக்கு செல்வங்கள் தேடி வரும். தொழில்ஸ்தானாதிபதி லாபத்தில் இருக்கிறாரு. நீங்க என்ன தொழில் பண்ணாலும் உயிர்வினை கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு உயிர்வினை கிடைக்கும், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், தொட்டது போற வெற்றி. ஆக மேஷராசி அன்பர்களுக்கு எதிர்வரும் ஒரு மாசத்துக்கு சூப்பரான யோகம், தொட்டது பூரா சிறப்பு அடையும். ஏன்னா இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் எதிர்பாராத தனயோகம் என்பது அடுக்கடுக்காக வந்து கொண்டிருக்கும். காரணம், 2 இயற்கையான சுபக்கிரகங்கள் தனஸ்தானத்தில் உட்கார்ந்து கொண்டு போட்டி போட்டு கொண்டு உங்களுக்கு செல்வத்தை அள்ளி கொடுப்பார் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சர்வேஜனா சுகினோ பவன்.